வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு ஹோட்டல் வெண்பொங்கலை வீட்டில் அந்த டேஸ்ட் மாறாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு அலகு பச்சரிசி எடுத்துருக்கேங்க. ஒரு அலகு பச்சரிசிக்கு அரை அலகு பாசிப்பருப்பு. எப்பவுமே பாசிப்பருப்பு அளவு கரெக்டாக போடணுங்க. அளவு அதிகமாக போட்டிங்கன்னா பொங்கல் கெட்டியாக மாறிடும், அதே டேஸ்ட் வராதுங்க. ஒன்றுக்கு பாதின்ற அளவில் செய்யுங்க, பொங்கல் சாஃப்டாகவே இருக்குங்க. அரிசி பருப்பை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. நான் மூணு முறை கழுவி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், நல்லா கழுவிட்டேங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசியும் பருப்பும் சேர்த்து ஒன்றரை டம்ளர், நான் நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்கணுங்க. நாலு டம்ளர் சரியாக இருக்குங்க. மூணு டம்ளர் சேர்த்துட்டேங்க. இப்போது நாலாவது டம்ளர். ஓகே, இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. நான் கட்டி பெருங்காயத்தை வறுத்து தூள் பண்ணி வச்சுருக்கேங்க, அதாங்க சேர்க்குறேன். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போது குக்கரில் மூடி போடலாங்க. ஆவி வந்த பிறகு விசில் போடலாம். வந்துருச்சுங்க. இப்போ விசில் போட்டுக்கலாம். மூணு விசில் அடிச்சிருச்சுங்க. ஆவி அடங்கிருச்சுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், பொங்கல் சூப்பராக வந்திருக்குங்க. நல்லா குழஞ்சிருக்குங்க. பொங்கல் அப்படியே கிண்டி விடலாங்க. பாருங்கள், தெரியுதா? நல்லா குழஞ்சிருக்கு. பொங்கல் இந்தளவு குழஞ்சி வரணுங்க. அப்போ தாங்க நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற அந்த venpongal டேஸ்ட் கிடைக்கும். எப்போவுமே பொங்கல் உடனடியாக சாப்பிட்றாந்தா வெதையாக இருக்கலாங்க. நம்ம லேட்டாக சாப்பிட்றாந்தா கண்டிப்பாக குழையணுங்க. ஓகேங்க, பொங்கல் தாளிக்கலாங்க. நெய் சேர்த்துருக்குங்க. உங்களுக்கு நெய்யோட எண்ணெய் வேணும் சேர்த்துக்குங்க. இஞ்சி சேர்த்துக்கலாம். இல்லை வெண்பொங்கலில் நெய் ரொம்ப வேணாம்னு நினச்சிங்கன்னா எண்ணெயிலேயே தாளிச்சிட்டு பொங்கலில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. இப்போ பச்சை மிளகா, கருவேப்பிலை, அது கூட மிளகு சேர்த்துக்கலாம். இது பொரியட்டுங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் கடைசி சேர்த்துக்குங்க. இது பொரியட்டும் நல்லா. இப்போ முந்திரி சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடயே இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். எப்பவுமே வெண்பொங்கல்னால் மிளகு, சீரகம், கருவேப்பிலை வாசனை தூக்கலாக இருக்கணுங்க. நல்லா வறுபடட்டுங்க. இப்போ தாளிச்சதை பொங்கலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம்.
நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை வெண்பொங்கல் வச்சு பாருங்கள். திரும்ப திரும்ப இதே மாதிரி தாங்க செய்வீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம வெண்பொங்கல் நெய் மணத்தோடு நல்ல வாசனையாக கம கமன்னு இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த ஹோட்டல் ஸ்டைல் வெண்பொங்கலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.